அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் guru thangarajan. A.J.S அப்பா ஜோதிட சூத்திரம், A.J.S Aatma Jeeva sariraa முறையில் திருமண பொருத்தம் பார்க்க 64 விதிகள், திருமண பொருத்த திறவுகோல். அப்பா ஜோதிட சூத்திரம் ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்களை கொண்டது. இப்போ இந்த ரெண்டு ஜாதகங்களும் பொருத்தம் சேர்த்திருக்காங்க. இந்த பொருத்தம் எந்த மாதிரியான அமைப்புகளை இருக்குது அப்படின்னு நம்ம 10 பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த விதியின் கீழே தான் இதுவும் நடந்திருக்கு. பார்த்திங்கன்னா இது ரேவதி நட்சத்திரம். இந்த பொண்ணோட ஜாதகம் ரேவதி நட்சத்திரம், பையனோட ஜாதகம் பார்த்திங்கன்னா உத்தர நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்துக்கு உத்தர நட்சத்திரம் 13வது நட்சத்திரமாக வருது. அப்படின்னா 13வது நட்சத்திரம்னா ஸ்ரீதீர்க்க பொருத்தம் அப்படின்னு சொல்லிப்போங்க. தினப்பொருத்தம் அப்படிங்கிறது அதில் இருக்குது. அதாவது தினப்பொருத்தம் அப்படின்னா 3வது நட்சத்திரம், 5வது நட்சத்திரம், 7வது நட்சத்திரம் வரக்கூடாது. அதுக்கு மேலே அந்த 7வது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும் பொழுது அது வதை வைநாசிகம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 13வது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வருது. இது தினப்பொருத்தத்தில் எத்தனாவதுன்னா 4வது நட்சத்திரமாக வருது. 4 9 கூட்டினா 13வது நட்சத்திரம். அப்போ 4வது நட்சத்திரம் சேர்க்கலாம். அதாவது கூட்டினாக்கா 3 வரக்கூடாது, 3 சேர்த்தக்கூடாது. 9 கூட்டா 12, அப்போ அது சேர்த்தக்கூடாது. 5 5 9 கூட்டினா 14, அதை சேர்த்தக்கூடாது. 7 9 கூட்டினா 16, அதை சேர்த்தக்கூடாது. இதெல்லாம் தான் இந்த 3 5 7க்கு திரிகோணம் அப்படின்னு சேர்த்தக்கூடாதுன்னு பொதுவாக சொல்லுவாங்க. அதில் இந்த 7வது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது 9 கூட்டினாக்கா 16 அப்படின்னு வரும்பொழுது ராசிக்கு இந்த பக்கத்தில், அதாவது 7வது ராசியில் 8வது ராசியில் வர்றதுனால அதுக்கு ராசி பொருத்தம் இருக்குது அப்படின்னு ஒரு விதி இருக்குது. இது 13வது நட்சத்திரமாக வர்றதுனால தினப்பொருத்தம் இருக்கிறது. 4வது நட்சத்திரம் அதுக்கு 9 கூட்டினாக்கா 13, அப்போ தினப்பொருத்தம் இருக்குது. அதே சமயத்தில் 13வது நட்சத்திரமாக வர்றதுனால ஸ்ரீதீர்க்க பொருத்தம் அப்படின்னு சொல்லக்கூடியதும் அதிலே வந்துடுது. அப்போ ரேவதி நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா தேவகணம், உத்திர நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மனுஷகணம், அதை சேர்த்துட்டாங்க. யானை, அதுக்கு அடுத்த யோனி அப்படின்னா ரேவதி நட்சத்திரம் யானை, உத்திர நட்சத்திரம் பசு. அப்போ ரெண்டும் பகையில், அதனால் அதை சேர்த்திருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா ராசியில் இது மீன ராசி, அது பார்த்திங்கன்னா கன்னி ராசி. அதாவது 6 ராசியை கடந்திருந்தால் தான் ராசி பொருத்தம் வரும். அதனால் அந்த ராசிக்கு இது 7வது ராசிங்கிறதுனால சேர்த்திருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ரஜ்ஜு பொருத்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ரஜ்ஜு அப்படின்னு சொல்லும்போது ரேவதி நட்சத்திரத்துக்கு பாதக்கயிறு, அதே சமயத்தில் இந்த உத்தரம் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது வயிற்று கயிறு. அதனால் ரஜ்ஜு பொருத்தத்தை சேர்த்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீதீர்க்க பொருத்தம், 13வது நட்சத்திரத்துலேருந்து ஸ்ரீதீர்க்க பொருத்தம், அதனால் அதை சேர்த்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வேதை பொருத்தம். அப்போது ரேவதி நட்சத்திரத்துக்கு வேதை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா மகன்தான் வரும். அதே சமயத்தில் இந்த உத்தர நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரத்துக்கு வேதை பொருத்தம் அப்படின்னு பார்த்தோம்னா குருனுடைய நட்சத்திரம், அதனால் அது இல்லை, அதனால் அதை சேர்த்திருக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மரப்பொருத்தம். இது ரேவதி நட்சத்திரத்துக்கு இழுப்ப மரம். அதே சமயத்தில் சித்திரை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா அலரி பால் உள்ள மரம் ஒன்று, பால் இல்லாத மரம், ஏதாவது ஒரு மரம் பால் உள்ள மரம் இருக்கணுங்கிறதுனால அதை சேர்த்திருக்காங்க. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா பச்சை பொருத்தம். பச்சை பொருத்தத்தை பார்த்தீங்கன்னா ஒன்று வல்லூர், இன்னொன்று கிழுவை அப்படின்னு வருது. ஒன்றுக்கு ஒன்று பகையில் அதை சேர்த்திருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா நாடி பொருத்தம், அதாவது வாம பார்ச்சிவம் அப்படின்னு சொல்லி தட்சிண பார்த்தோம், வெறும் மாதிரி ஒரே மாதிரி இருக்கக்கூடாதுன்னு வேறு மாதிரி. இது இப்போ 10 பொருத்தம். இப்போ 10 பொருத்தமும் இந்த ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் கல்யாணம் பண்ணி என்ன நடக்குதுன்னா நோய் உடம்பு, குழந்தை பிறக்கலை, குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, அதுக்கான எக்கச்சக்கமான செலவுகளை செஞ்சிட்டே இருக்காங்க. எல்லா வகையிலுமே குழந்தை பிறக்குமா பிறக்காதா அப்படிங்கிற நிலைமையில தான் இந்த ஜாதகமே இருக்குது. ஆனால் பொருத்தத்தில் 10 பொருத்தம் இருக்குது. மரப்பொருத்தம் எதுக்கு பார்க்குறது? குழந்தை பாக்கியத்துக்காக தான் பார்க்குறது. அப்போது பால் மரம் அப்படின்னா ஒன்று பால் உள்ள மரம், ஒன்று பால் இல்லாத மரமாக இருந்தால் கூட, ரெண்டில் ஒரு பால் மரம் இருந்தால் கூட அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பால் உள்ள மரமாக இருந்தும் குழந்தை பாக்கியம் இங்கே கிடைக்கல. இப்போ இந்த 10 பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி ஏமாந்து போன மக்களுக்காக எல்லா ஜாதகத்துக்கும் 10 பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணால் ஏன் எல்லாத்துக்கும் சரியாக வரல அப்படின்னா, இது தனித்தனியான கர்ம விதிகளை உடைய ஜாதகம். ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொரு விதமான சாபத்தை வாங்கியிருக்கோம், தோஷத்தை வாங்கியிருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து பொருத்தம் சேர்த்தணும் அப்படிங்கிறது appa jothidam சொல்லக்கூடிய விதி. இந்த பொதுவான விதிகள் எல்லாமே ஒரு 60-70% மக்களுக்கு சரியாக கூட போயிடும். ஆனால் ஒரு 30-40% மக்களுக்கு, குறைஞ்சபட்சம் 30% மக்களுக்கு இந்த 10 பொருத்தத்தினால 10 பைசா கூட பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அப்போ 10 பொருத்தம் பிரயோஜனப்படுமான்னு கேட்டால் கண்டிப்பாக பிரயோஜனப்படும். யாருக்குன்னு கேட்டால் தோஷமே இல்லாத ஜாதகங்களுக்கு எந்த தோஷமும் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு 10 பொருத்தம் கூட தேவையில்லை. சும்மா பூ கட்டி கல்யாணம் பண்ணி கூட பண்ணிக்கலாம். கோயிலில் போய் கூட வாக்கு கேட்டு கூட கல்யாணம் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு நிமித்தம் பார்த்து கூட கல்யாணம் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த ஜாதகத்தில் எந்த தோஷமும் இல்லை. ஆனால் ஒரு 30% ஜாதகத்தில் நிறைய தோஷங்கள் இருக்கிறதுனால 10 பொருத்தம் பார்க்கறது அவங்களுக்கு போதுமானதாக இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்ல வரோம். அந்த 30% ஜாதகம் எது அப்படின்னு எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க? பாலும் தண்ணியும் கலந்த மாதிரி கலந்துருக்கக்கூடிய இதில் நம்ம எப்படி குலுக்கல் முறையாக தேர்ந்தெடுக்க முடியும்? அப்படிலாம் முடியாது. அப்போது தோஷ ஜாதகம் அப்படிங்கிறது இங்கே வேலை செய்யுது. இப்போ இந்த ஜாதகத்துக்கு செவ்வாய் தோஷம் இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம், 7ல் செவ்வாய் இருக்குது, செவ்வாய் தோஷ ஜாதகம். இப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 7ல் 8ல் கிரகமே இல்லை, 2ல் செவ்வாய் இருக்குது. அப்போ என்ன சொல்கிறாங்க? 2ல் இருந்தால் கூட செவ்வாய் தோஷம் தானே, அதனால் செவ்வாய் தோஷ ஜாதகம். இங்கே பாருங்கள், 7ல் இருக்குது, இது செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய் தோஷம் அப்படின்னு சேர்த்துருக்காங்க. இது மாதிரி நிறைய சமாதானங்கள்லாம் கிடைச்சா கூட இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 5ஆம் பாவ அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் 6ஆம் பாவ அதிபதியுடன் கூடி 8ஆம் பாவத்திலே நின்றார். யாரு? 5ஆம் பாவ அதிபதி 6ஆம் பாவ அதிபதியுடன் கூடி 8ஆம் பாவத்திலே நின்று இந்த புதன் சூரியனில் அஸ்தங்கமாகி எரிந்து விட்டார். அப்போ குழந்தை பாக்கியத்துக்கான தடை இங்கேயும் காட்டுது. இந்த பொண்ணோட ஜாதகத்திலையும் 5ஆம் பாவ அதிபதியான சூரியன் 6ஆம் பாவ அதிபதியான புதனுடன் கூடி 12இல் மறைந்து அஸ்தங்கம் பெற்று நீச்சம் பெற்றார். அந்த ஜாதகத்திலையும் குழந்தை பாக்கியத்துக்கான தடை அப்படிங்கிறது அதுலேயும் காட்டுது. இதுலேயும் இந்த ஜாதகத்திலையும் இருக்குது, அந்த ஜாதகத்திலையும் இருக்குது. இதெல்லாம் ஜாதக கட்டங்களில் பார்க்கும்போது மட்டும்தான் இது தெரியும். 10 பொருத்தத்தில் கண்டிப்பாக இது தெரியாது அப்படின்னு சொல்கிறோம். இந்த விதிகளை எல்லாம் கடந்து இன்னமும் அப்பா ஜோதிட சூத்திரத்தினுடைய விதிமுறைகளை நீங்கள் கூர்மையாக கவனிச்சிங்கன்னா ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்கள் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பையன் பார்த்தீங்கன்னாக்கா உத்தர நட்சத்திரம்னா அவருடைய ஜென்ம நட்சத்திராதிபதி சூரியன். அப்படியே அந்த பொண்ணோட ஜாதகத்துக்கு கொண்டு போகிறோம். அங்கே கொண்டு போனோம்னா சூரியனை நம்ம எடுத்துக்கிறோம். அந்த சூரியன் அங்கே போய் பார்த்தீங்கன்னா சூரியன் பாருங்கள் புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். புதன் யாருன்னா அந்த பொண்ணோட ஜென்ம நட்சத்திரம் தான். ஆனால் அது நீச்சத்தில் இருக்குது. அதனால் ஆணோட ஜென்ம நட்சத்திர அதிபதி பெண்ணினுடைய ஜாதகத்திலே நீச்சம் பெற்ற கிரகத்தின் சாரம் ஏறி இருந்தால் அதை பொருத்தம் சேர்க்கக்கூடாது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகும். இதுதான் அப்பா ஜோதிட சூத்திரம். ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்கள் சொல்கிறோம். இந்த பையனோட ஜாதகத்தில் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா பாருங்க, இந்த பையன் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரம், அந்த பொண்ணு ரேவதி இல்லையா, அந்த ரேவதி நட்சத்திரமாக இருக்கக்கூடிய புதனை அப்படியே இந்த பையன் ஜாதகத்துக்கு நம்ம கொண்டு வர்றோம். 3 6 கூடியவனாகிய புதன் பார்த்தீங்கன்னா சூரியனுடன் ஒன்றாக கூடி அஸ்தங்கமாகி எரிந்த கிரகமாக மாறி புதன் சுயசாரம் பெற்றுக்கொண்டார். அப்போ இந்த ஜாதகத்தில் புதன் அப்படிங்கிறவர் சூரியனோட சேர்ந்து எரிந்த கிரகமாக மாறி போயிட்டாரு. லக்னத்துக்கு 8ஆம் பாவத்தில் வேற இருக்கிறார். அப்போ எரிந்த கிரகத்தை பொருத்தம் சேர்க்கலாமா அப்படின்னா எரிந்த கிரகத்தை பொருத்தம் சேர்க்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா எரிந்த கிரகத்திற்கு ஜீவன் இல்லாமல் போகிறது அப்படின்றோம். இப்போ புதன் அப்படிங்கிறவர் 8ஆம் பாவத்திலே நின்று சுயசாரம் பெற்றுக்கொண்ட காரணத்தினால் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படியானால் அதற்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு மாற்று வழி என்ன, மாற்று விதி என்னன்னா, ஒரு கிரகம் சுயசாரம் பெற்றுக்கொண்டால் அந்த வீட்டு அதிபதி அந்த குழந்தை பாக்கியத்தை தருகிறாரான்னு பார்க்கணும். அப்போ செவ்வாய் தான் இந்த புதன் வந்து செவ்வாய் வீட்டில் இருக்காரு, அவர் சுயசாரம் பெற்றுக்கொண்டார். அதனால் அப்பா ஜோதிட சூத்திர விதிகளின்படி புதனுடைய பிரதிநிதியாக செவ்வாய் செயல்படுவார். அவர் லக்னத்திற்கு 7ஆம் பாவத்திலே நின்று அவர் நிழல் கிரகமாக 12இல் மறைந்த நிழல் கிரகமான செவ்வாய் சாரத்தில் ஏறினார். எனவே இந்த ஜாதகத்திலும் கூட குழந்தை பாக்கியம் புதனால் தர முடியாது என்று இருக்கிறது. அதுபோல இந்த அப்பா ஜோதிட சூத்திரம் மிக நேர்மையாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறதுனால 10 பொருத்தம் பார்க்கறதையும் கடந்து பொதுவாக வந்து பார்க்கக்கூடிய அந்த விதிகளையும் கடந்து நேர்மையாக இந்த பையனுடைய ஜென்ம நட்சத்திர அதிபதியும் அந்த பொண்ணோட ஜென்ம நட்சத்திர அதிபதியும் ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையும் ஆத்மா ஜீவா சரீரா, அதாவது ஒரு கிரகம் நின்ற நட்சத்திராதிபதி அவர் நின்ற நட்சத்திராதிபதி ஆகிய இரண்டு கிரகங்களும் உயிர்ப்புள்ள கிரகமாக, ஒளி உள்ள கிரகமாக, பலமுள்ள கிரகமாக இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கையில் பிரிவினை வராது, வம்சம் தழைக்க வாழ்வார்கள் என்ற உத்தரவாதம் அப்பா ஜோதிட சூத்திரத்தின் மூலமாக உலக மக்களுக்கு இறைவனால் கொடுக்கப்பட்டுள்ளது. இதுபோல எல்லா கேள்விகளுக்குமான தெளிவான உண்மையான நேர்மையான விதிகளை நீங்கள் தெரிந்து கொள்ள 944 28 94 699 என்ற வாட்ஸ்அப் நம்பரிலே தொடர்பில் வரலாம். ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க, எல்லா கேள்விகளுக்கும் விடை தெரிந்து கொள்ள அப்பா ஜோதிட சூத்திரம் நீங்கள் பயில விரும்பினால் காலை 6 மணி முதல் 7 மணி வரை ஆன்லைன் வகுப்பு, மாலை 6 மணி முதல் 7 மணி வரை ஆன்லைன் வகுப்பு, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை ஆன்லைன் வகுப்பு, மேல்நிலை வகுப்பு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் அதில் இணைந்து நீங்கள் இந்த விதிகளையும் ஜாதக பலன்களையும் தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.